இங்கே வந்து பசங்க மூவிஸ்லாம் வந்து பார்க்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே தனியாகவே வந்து பசங்க மாலுக்கெலாம் வந்து போவாங்க. பேரண்ட்ஸ் வந்து அந்த டைம்க்கு எடுத்துகிட்டு போய் விட்டுட்டு அதுக்கப்புறமா கூட்டிகிட்டு வருவாங்க. நான் இப்போ தான் வந்ததுனால நான் வீட்டிலேயே வந்து படம் பார்த்துட்ருக்கோம். ஸோ நல்லது எது கெட்டது எதுன்னு பசங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டோம்னா தாராளமாக வந்து படம் பார்க்க வைக்கலாம் அப்படின்றது என்னோடய கருத்து. பட் இப்போ இருக்க பசங்களுக்கு ரொம்பவே வந்து அட்வான்ஸ்டாக இருக்கிறாங்க. அதனால் நம்ம வந்து எல்லாமே வந்து சொல்லி கொடுத்து வளர்க்குறது தான் நம்மளுக்கு வந்து பெட்டராக தோணுச்சு. என்னோடய கருத்து இது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் போர் அடித்த மாதிரி இருந்தது. சரி எதிர்க்க இருக்க விழாக்கு வந்து போயிட்டு வரலாம் அப்படின்னா பசங்களை கூட்டிகிட்டு போகிறேன். பாப்பாக்கும் வந்து பாட்டிலில் ஒரு சின்னதாக ஒரு ப்ராஜெக்ட்டுக்காக ஃப்ளவர்ஸ்லாம் வந்து தேவைப்படுது. இங்கே இருக்க ஃப்ளவர்ஸே வந்து போ கொடுத்தா போதுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால தான் வந்து ரெண்டு மூணு ஃப்ளவர்ஸ் வந்து பறிச்சிருந்தோம். இதை பார்க்கும்போது எனக்கு டிசம்பர் இருக்கு இல்லையா, வயலட் கலர் டிசம்பர், அந்த ஞாபகம் தான் வந்து வந்திருந்தது. அதே மாதிரி தான் வந்து இருந்தது. சரின்னு சொல்லிட்டு இந்த பூ வந்து பறிச்சிட்டேன். இங்கே வந்து பெட்டும் வந்து பார்த்தேன் நான். ரொம்ப வந்து என்ஜாய் பண்ணோம்.